வேதவசனம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது என்ன? பிரசங்கம். இந்த பிரசங்கம் எப்படி இருக்கணும்? மத்தேயு நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இவ்வண்ணமாக சொல்கிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. ஈஸி வசனங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். ஆனா நான் ஒரு கேள்வி கேட்பேன், ராஜ்யம் எப்படிப்பட்டது? பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று சொன்னார் அல்லவா? வேத வசனத்துல ராஜ்யம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேத வசனம் சொல்லுகிறது மனுஷனுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், பிதாவின் ராஜ்யம், கிறிஸ்துவின் ராஜ்யம், குமாரனுடைய ராஜ்யம், பரம ராஜ்யம், நித்திய ராஜ்யம். இந்த ராஜ்யங்களை பற்றி யார் பேசுறது? யாருமே பேசுறது நான் இன்னைக்கு வரைக்கும் கேள்விப்படல. மனுஷனுடைய ராஜ்யம்னா என்ன? பிதாவின் ராஜ்யம் என்றால் என்ன? மேசியாவின் ராஜ்யம் என்றால் என்ன? அறிகிற அறிவு நம்மிடத்தில் இருக்கிறதா? பிரசங்கம் இதுவாக இருக்கணும். இன்னைக்கு இல்ல. அவருடைய ராஜ்யத்தை பற்றி பிரசங்கிக்கிற பிரசங்கம் இல்ல. ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார், பாதுகாக்கிறார், நடத்துறார், ஆசீர்வதிப்பார், கார் தருவார். கார் போட்டு கார்ல போடுற பெட்ரோலுக்கு பணம் தர மாட்டார். சூப்பரா இருக்குங்க. எல்லாருக்கும் கார் வாங்கு, கடன் வாங்கியாவது காரை வாங்குன்றாங்க, வீடை கடன் வாங்கியாவது கெட்டுன்றாங்க. எங்க ஒன்று கேளுங்களேன், நான் ஒரு தொழிலுக்கு கடன் வாங்குற ஓகே, வீடு வைக்கிறதுக்கு கடன் வாங்கி வீடு வச்சீங்கன்னா எப்படி எங்கேருந்து வருமானம் வந்து நீங்கள் அந்த வீடை கட்டுவீங்க, வீட்டு கடனை அடைப்பீங்க? கார் வாங்குறதுக்கு கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடனை எப்படி அடைப்பீங்க? யோசிக்கிறோமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் தேவனுடைய ஊழியக்காரன் என்கின்ற போர்வையில் அநேகர் சொல்றாங்க, வீடு கட்டுவதற்கு உனக்கு ஏற்பாடு பண்ணுவார். யோசிக்கிறீங்களா? இப்ப புரியணும், பிரசங்கம் என்றால் என்னன்னு புரியணும். ரெண்டாவது காரியம், மார்க்கு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்.
ஆமென். சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷம். முதல்ல ராஜ்யத்தை பற்றி பேசினார், இப்ப சுவிசேஷத்தை பற்றி பேசுகிறார். சுவிசேஷம் என்றால் என்ன? அவருடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவருடைய உபத்திரவம், அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், இவை முற்றும் இருக்கிறது. இவை மொத்தம் யாஷுவா மேசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்தால் நீ அவருக்குள் பிறந்து வளர்ந்து பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுதலின் சாயலை பெறுவாய் என்று சொன்னார். இது வேதம். அல்லேலூயா.
இப்போ அப்போஸ்தலருடைய புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி யாஷ்வாவே மேசியா என்று பிரசங்கித்தார்கள்.
ம் ஆமென். ம் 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 நல்லா இருக்குது, வாசிக்கிறதுக்கு நல்லதா இருக்கும். ஆனா இதை சொல்லுவியான்னு கேட்டா இல்ல, இந்த பிரசங்கம் இல்ல, யாஷுவாவே மேசியா என்று பிரசங்கிக்கணும். என்ன பிரசங்கம் பண்ற? ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார், பாதுகாக்கிறார், நடத்துறார், இதுதானே இருக்குது. யாஷுவா யாரு? யா யாரு? நான் கழிஞ்ச நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பஸ்ஸில் வந்துகிட்டு இருந்தேன். ஒரு ஊழியக்காரன், சிஎஸ்ஐனுடைய ஊழியக்காரன் என் பக்கத்துல இருந்து ஃபோன் பண்ணிட்டு இருந்தார். நான் அந்த ஐயாட்ட சொன்னேன், ஐயா நீங்கள் ஃபோன் பண்ணுறதை பாருங்கள், எல்லாருக்கும் இடைஞ்சலாக இருக்குது, கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணுங்க ஐயா அப்படின்ட்டு. அவர் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் நான் பாஸ்டர்னு சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பாஸ்டர்னு சொன்னேன். இடையில பேசிகிட்டு இருந்த நேரம் கேட்டேன், இயேசுன்னா யார் ஐயா? அவர் சொல்கிறாரு, நாங்கள் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்லை, நாங்கள் பரலோகத்துக்கு போனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்களோ நாங்கள் அதில் தான் இருப்போம், முடிஞ்சு. அவர் பாணி ரைட். அவர் அப்படியே சொல்கிறார், நரகத்துக்கு போனாலும் பரவாயில்லை, பரலோகத்துக்கு போனாலும் பரவாயில்லை, என்னத்தை வாழ்கிறோம், கூடி போனால் எண்பது வயசு வரைக்கும் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் போயிருவேன். ஊழியக்காரனுக்கு மறு ஜென்மத்தை குறித்துள்ள எண்ணம் இல்லை, விசுவாசம் இல்லை, எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றியுள்ள விசுவாசம் இல்லை. நாட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. எல்லாருக்கும் சம்பாதிக்கணுன்ற குறி, எல்லாருக்கும் சுகபோகமாய் வாழணுன்ற குறி. யாஷுவாவை மேசியா என்று அறிகிற அறிவு இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு நான் யாஷுவாவை மேசியா என்று சொன்னால், இயேசு என்று சொல்லிக் கொண்டிருந்த என்னுடைய கடந்த நாள் நண்பர்கள் என்னை உதறி தள்ளிவிடுவார்களோ என்கின்ற பயம். சொல்ற செய்தி எனக்கு ஒருத்தர் கேட்பார், சென்னை பட்டணத்தில் இருக்கிற ஒரு சகோதரர், என்னுடைய நண்பர். ஆனா யாஷுவாவை தரிக்க மாட்டார். யாஷுவா தான் கடவுள், யாஷுவா தான் கடவுள், யாஷுவா தான் கடவுள். ஆனா யாஷுவாவை தரிக்க மாட்டார். ஏன்? என் கூட ஒரு நாலு பிஷப் இருக்கிறாங்க, அவங்க ஓடிடுவாங்களா, முடிஞ்சிச்சா? என் கூட கொஞ்சம் ஜனங்கள் இருக்கு, ஜனங்கள் ஓடிடுவாங்களா, முடிஞ்சிச்சு, சாப்டர் க்ளோஸ். நீ யாரை பார்க்கிற? உலக சிநேகிதத்தை பார்க்கிற. இல்ல, எனக்கு நீ நண்பனா இருக்கிறியா, எனக்கு நீ சொந்தக்காரனா இருக்கிறியா, எனக்கு நீ சொக்காளனா இருக்கிறியா, எனக்கு தேவையில்லை. எனக்கு இன்னொரு ராஜ்யம், அந்த ராஜ்யத்திற்குள் நான் போக வேண்டும். அதற்காக நான் உங்ககிட்ட எல்லாம் வேஷம் போட மாட்டேன். சொல்ல முடியுமா? நீங்க சொல்ல மாட்டீங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கல்யாண வீட்டுக்கு போவ, கச்சேரி வீட்டுக்கு போவ, ஓய்வு நாளில் ஓஞ்சிருக்கணும்னு நினைப்பியான்னு கேட்டால் இல்லை. அதனால நீங்கள் அதெல்லாம் நினைக்க மாட்டீங்க, அது வேற கதை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லா பரிபாடியும் வரும். அதுக்கு முன்னே ஆறு நாள் உன்னுடைய நாள். அந்த நாளில் கல்யாண வீடு, கச்சேரி வீடு, செத்த வீடு, சாவு வீடு போனியான்னு கேட்டா இல்லை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை என்ன போறேன் நான்? எங்க போற? கல்யாண வீடு. எங்க வீடு? வீடு பாதுகாப்பு. எங்க வீடு புதுநன்மை வீடு. எங்க வீடு ஞானஸ்நான வீடு. சூப்பரா இருக்கும். பைத்தியத்துக்கு மேல பைத்தியம் பிடிக்கிற கதை உனக்கு. உனக்கு தேவன் அந்த அதை அனுமதித்து விட்டார். அதனால நீ அதுல இருந்து மாற மாட்ட. அதுபோலதான் இங்க யாஷுவாவை மேசியா என்று விசுவாசிப்பாயா என்று கேட்டால் இல்லை. இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார், ஜீசஸ் கிரைஸ்டாக இருக்கிறார். ஆனா யாஷுவா தெரியாது.
தெரியாது. இதுதான் இன்றைக்கு உள்ள பிரசங்கம். எதுவாக இருக்கணும்? யாஷுவாவே மேசியா என்று இருக்கணும் என்று வேதம் சொல்லுது. எட்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க.
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் யாஷுவ நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ஆமென். ஆ ஆமென். அப்ப பார்த்துக்கிடுங்க என்ன அப்படின்னா, யாஷுவா செய்ததையெல்லாம் சொல்லி அவர்களை சத்தியத்தின் பாதையில நடத்தி அவர்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் எடுக்க உன்னுடைய பிரசங்கம் ஏதுவாக இருக்கணும். நீ பேர் வாங்குறதுக்கு பிரசங்கம் இருக்கணும். ஏன்னா சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை அவருடைய நாமத்தை பிரசங்கிக்கிற பிரசங்கியாகவே நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்களாம் சொல்லுவீங்களா கல்யாண வீட்டில் போயிட்டு நாலு பேருக்கு யாஷுவா தான் மெய்யான தேவன்னு சொல்லுவியா? அப்போ இவங்க என்ன நினைப்பாங்க? யாஷுவாவை இவங்களுக்கு யாருக்குமே தெரியாதே. முதல்ல உனக்கே தெரியாது, அப்போ அதனால தானே அடுத்தவனு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதுனால தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். உனக்கு தெரிஞ்ச அடுத்தவனுக்கு சொல்லி கொடுத்தாதான் நாலு பேருக்கு புரியும். நீ சொல்லவே மாட்ட. ஏன்? பயம். இவங்க என்ன என்ன நினைப்பாங்க? துருபதேசம் நினைப்பாங்களோ? நினைச்சிட்டு போறாங்க. அவனாலே உனக்கு சாப்பாடு, அவனாலே உனக்கு வாழ்க்கை இல்லையே, அப்புறம் எதுக்கு அவனை கண்டு பயப்படுற? சுவிசேஷம் அறிவிக்கிறது வித்தியாசமா இருக்கணும். அப்புறமா பாத்தீங்கன்னா லூக்காவுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பதினெட்டு, லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழுல சொல்லுவாரு, பாவ மன்னிப்பும் மனம் திரும்புதலும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தில் பிரசங்கிக்கப்படணும். நாமத்தையே சொல்ல மாட்டீங்க பிரசங்கத்துல. ரெண்டாவது யோனாவின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா உங்க பிரசங்கம் எப்படி இருக்கணும்னு தெரியுமா? கேட்கிற ஜனத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதா இருக்கணும். அவங்க அன்பு காட்டுறவர்களா இருக்கணும். அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கும். நம்ம அன்பு காட்டுவோமா? வாசிங்கம்மா மூணு ரெண்டு.
நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி.
ஆ ஆ என் தேவன் சொல்றார், உன் இருதயத்துக்கு விரோதமாக ஊழியக்காரன் நின்று பேசணும். இது ஆத்மாவுக்கு உரிய வார்த்தை. இந்த வார்த்தை உன்னுடைய சத் உன்னுடைய இருதயத்துக்குள்ள கடந்து வந்து சம்மட்டியாய் அடிக்கணும். Praise yeshua. ஆனா ஏற்றுக்கொள்வோமா? இல்ல. பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் கோபப்படுறாரு, ஆனா அவர் வீட்டில் போனா ரொம்ப அன்பா இருப்பாரு. ஒன்னு இல்லைன்னா ஒரு கிளாஸ் டீயாவது கொடுப்பாரு. ஹல்லேலூயா. Praise yeshua. ஆனா ஒன்னு சொல்றேன், முதல்ல யாஷுவா மேசியாவுடைய அன்பை உன்னை நாடி வர அத்தனை பேர்கிட்ட நீ பிரதிபலிக்கணும். இன்னைக்கு அந்த அன்பு இல்லைங்க. ஹல்லேலூயா. இப்போ உன்னுடைய பிரசங்கம் எப்படி இருக்கணும்னு கொஞ்சம் யோசித்து பாரு. உன்னுடைய அற்புத அடையாளம் எப்படி இருக்கணும்னு யோசித்து பாரு. மூணாவது சம்பவம் என்ன அப்படின்னா, மேசியாவோடு கூட இருந்து மேசியாவை பின்பற்றுகிற ஒரு சம்பவம்.
யோவான் சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நம்ம வாசிச்சோம் அப்படின்னா,
என் என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது.
பாத்தீங்களா? முதல்ல நீ அவரோடு கூட இருந்தா அவருக்கு பின்னாடி போவ, அவர் முன்னாடி போனா நீ பின்னாடி இருப்ப. நீ இருக்கிறோமா? இல்லையே. அது ஊழியக்காரனா இருக்கட்டும், ஆசாரியனா இருக்கட்டும், சுவிசேஷனா இருக்கட்டும், இல்ல விசுவாசியா இருக்கட்டும், யாராவது யாஷுவா மேசியாவை ரோல் மாடலாக வைத்து அவரை பின்பற்றி போகிறவன் இருக்கிறானா என்று கேட்டால் இல்லை. மத்தேயு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் என்ன சொல்லுது?
அப்பொழுது YAHshua தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவான்.
ஆ இங்கதான் சிக்கல். நாம யாஷுவாவை பின்பற்றணும்னா அந்த பின்பற்றுகிற அனுபவத்துல தன்னை வெறுக்கணும். எவன் தன்னை வெறுப்பான்? அதனாலதான் அவரை பிடிக்கிறது இல்லை. அற்புத அடையாளங்கள் வேணும், பிரசங்கம் வேணும்ன்றான். ஆனா அவரை பின்பற்றுவது வேண்டாம் என்று வெறுக்கிறதுக்கு காரணம் வெறுப்பு தனக்குள்ளே வர வேண்டும், தன்னை வெறுக்க வேண்டும். அடுத்த காரியத்துக்குள்ள கடந்து போனோம்னா, தேவனை பின்பற்றுகிறவன் அவர் பட்ட பாடுகளை இவன் படணும். முடியுமா? அதாவது என்ன? இஷ்டப்பட்டு கஷ்டப்படணும். ஒரு கஷ்டத்தை தயவு செய்து வெறுத்து வெறுத்து அனுபவிக்காத. என் யாஷுவா கெத்செமனே தோட்டத்திற்கு போகிறார். அவர் எழுதின தீர்ப்பு அவருக்கு நல்லா தெரியும். வேண்டாம்னா வேண்டாம்னு வச்சிருக்கலாம். ஆனா அவர் சொல்றாரு, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் ஆகிலும் மாம்சத்தில் வந்த என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, பிதாவாக இருந்தேன் அல்லவா, எழுதினேன் அல்லவா, அந்த நேரத்தில் உண்டான சித்தத்தின்படி எனக்கு ஆக கடவது என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிறார். நீ கஷ்டப்படுற நேரம் என்ன பண்ற? யாசுவாவுடைய கஷ்டத்தை நினைச்சு பார்க்கிறியா? பிரைஸ் யாசுவா. இல்லையே. அதனால தான் நீ அவரை பின்பற்ற மாட்டேங்கிற. நீ அவரை பின்பற்றணும்னா அவர் உபத்திரவப்பட்ட உபத்திரவத்தினுடைய ஊடாய் நீ சந்தோஷமாய் அனுபவிக்கணும். ஒரு காரியத்தை மட்டும் சொல்றேங்க. அவர் கற்றுக் கொடுத்த அவருடைய சீசர்கள் ஒருத்தரை தவிர அத்தனை பேரும் துர்மரணம். தெரியுமா உங்களுக்கு? அத்தனை பேரும், ஒருத்தர் தான், ஒருத்தர் மட்டும்தான் வயசு மூப்புல இறந்தார். வேற எல்லாரையும் கொன்னானுங்க. ஒரு ரெண்டு பேரை சிலுவையில் அறையும்படியாக அந்த அதிகாரிகள் ஒப்பு கொடுத்த போது ஒரு சகோதரர் சொன்னார், என்னுடைய குருநாதரை இப்படி வச்சு சிலுவையில் அறைஞ்சாங்க, அதனால எனக்கு அந்த பொறுப்பு வேண்டாம், என்ன என்ன செய்யுங்கன்னா எக்ஸ் வடிவில் சரிச்சு வச்சு என்ன சிலுவையில் அறையுங்க. ஒருத்தர் தலைகீழா வச்சு சிலுவையில் அறைஞ்சாங்க. கொஞ்சம் யோசித்து பார்க்கிறீங்களா? நீ அவரை ஏன் பின்பற்ற மாட்டேங்கிற? அவர் பட்ட உபத்திரவங்கள் உனக்கு கடந்து வரும் என்கிற பயம் ஆனபடியினால் நீ அவரோடு கூட இல்லாதபடி அவரை விட்டு நீ தூரமாக இருக்கிற. அதனால்தான் சொல்றாரு, அவரோடு கூட இருந்தா அவருடைய ஜீவன் உனக்குள்ள வரும். அப்ப நீ அவருக்கு சாட்சியா இருப்ப. முக்கியமா ஒன்று யோவான் அஞ்சாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்துருங்க.
குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன்.
போதுமா? குமாரன் இல்ல அப்படின்னா உனக்கு ஜீவன் இல்ல. ஜீவன் இல்லைன்னா விடுதலை இல்லை, ஜீவன் இல்லைன்னா ரட்சிப்பு இல்லை, ஜீவன் இல்லைன்னா சமாதானம் இல்லை, ஜீவன் இல்லைன்னா ஆசீர்வாதம் இல்லை, ஜீவன் இல்லைன்னா விடுதலை இல்லை. அல்லேலூயா. இப்ப நீ ஜீவனை உடையவனாய் குமாரனை உடையவனாய் நீ மாறணும். அப்ப குமாரன் யாருன்னே தெரியலையே. குமாரன் யார் என்று அறிகிற அறிவு உனக்கு வேணும். அந்த அறிவுக்குள்ள நீ கடந்து போனாதான் குமாரன் உன்னை விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை. முதல்ல தேவன் யாவாக இருந்தவர் யா வாவாக மாறினார். யா வாவாக மாறின தேவன் யா சுவாவாக மாறினார். இது அறிகிறது தான் பெருசுங்க, வேற ஒண்ணும் இல்லை. சிலம்பு சூத்திரம் இல்லை. இது அறிகிற அறிவு தான் நமக்கு தேவை. இந்த அறிவு கிடைச்சிட்டாலே யாவாகிய தேவன் இஸ்ரவேலர்களின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்க யா வாவாக வந்தார். புறஜாதியாகிய என்னையும் உன்னையும் பாவத்திலிருந்து விடுதலையாக்க யா சுவாவாக வந்தார். அவர் யார்? யா யாவாகிய தேவன். அதுக்கு தான் சொல்றேன் அல்லேலூயா என்று சொல்றியே. ஒரு இடத்துலையும் அந்த அல்லேலூயா என்ற வார்த்தையை மொழிபெயர்க்காம விட்டுட்டானுங்க. மொழிபெயர்க்கவே இல்லை. ஏன்? அதான் தேவன். அவருடைய நாமத்தை மட்டும் அங்க வச்சிருக்கிறார். யாவாகிய தேவனை துதி என்பதுதான் அல்லேலூயா என்ற அர்த்தம். இப்ப யாவு யாரு தெரியாது. இவன் சொல்லுவான் கர்த்தரை துதி, தேவனை துதி. அந்த தேவன் யாரு, கர்த்தர் யாரு தெரியாது. முழுக்க முழுக்க விசுவாசிங்க. அவரோடு கூட இருந்து அவருடைய அனுபவத்தை தன்மேல் சுமந்து அவரை பிரதிபலிக்கிற கூட்டமாய் நீங்களும் நானும் மேசியானிக் கூட்டமாக மாறுவோமே ஆனால் பரலோகத்தின் தேவன் மேசியாவாக நமக்குள் இருந்து நம்மை வழி நடத்தி அவருடைய சித்தத்தின்படி நம்மை பாதுகாத்து அவருக்குள்ளாக நம்மை சாட்சியாய் நிலைநிறுத்தி நம்மை வழி நடத்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோம்.